Andhra மாநிலம் தாடிபத்திரியில் ஆளுங்கட்சி MLA பெத்தாரெட்டியின் வீட்டுக்குள் புகுந்த போலீசார் சிசிடிவி கேமராக்களை உடைத்து ஆதரவாளர்களை கடுமையாக தாக்கிய காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் சரவணன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் சரவணன், செய்தி குறித்த முழு விவரம்.
ஆந்திர மாநிலத்தில் இம்மாதம் 13ஆம் தேதி சட்டமன்றம் மற்றும் பொதுத் தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலை தொடர்ந்து ஆந்திர மாநிலத்தில் அனைத்து பகுதிகளிலும் தொடர்ந்து கலவரம் நடந்து வருகிறது. இதனை அடுத்து அனந்தபூர் மாவட்டத்தில் உள்ள தாடிபத்திரி MLA பெத்தாரெட்டி அவருக்கும் எதிர்கட்சியான தெலுங்கு தேச கட்சியினருக்கும் மோதல்கள் ஏற்பட்டு கைகலப்பாக மாறி கல்லெறி வீச்சுகள் என போன்ற கலவரங்கள் மிகவும் ஏற்பட்டன. இந்த நிலையில் இருதரப்பு மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து கைது செய்து வந்த நிலையில் பெத்தாரெட்டி அங்கு இல்லை என்பது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து பெத்தாரெட்டி அவரது சொந்த வீட்டில் பதுங்கியிருப்பதாக தகவல் கிடைத்ததை அடுத்து கடந்த 15ஆம் தேதி அவர் வீட்டிற்கு சென்ற போலீசார் அங்கு வெளியில் அமைக்கப்பட்டுள்ள சிசிடிவி கேமராக்களை உடைத்து அவர் வீட்டில் இருக்கும் அவரது பெத்தாரெட்டி சட்டமன்ற உறுப்பினர் பெத்தாரெட்டி வீட்டில் இருக்கும் ஆதரவாளர்களை ஒவ்வொருவராக வீட்டிலிருந்து வெளியே விரட்டி அடித்து அனுப்பினர். தற்போது அந்த சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சரவணன். அந்த இது குறித்தான அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.